அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ப்ரொமோ வந்துருச்சுங்க. இது என்னங்க கூத்து? ஐயோ, இதைத்தான் நம்ம எதிர்பார்த்தோம், கண்டிப்பாக அதுதான் வந்திருக்கு. இந்த வெண்ணிலா பிரச்சனை முடிகிறது வரை நமக்கு இந்த பிரச்சனை தாங்க. என்னதான் பண்ணுறதோ ஒன்றுமே புரியல. ஆனால் இந்த வெண்ணிலா வந்து பயங்கரமாக சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி மிரட்டுவாங்க அப்படின்னு நம்ம ஆல்ரெடி கெஸ் பண்ணது தான், கண்டிப்பாக அதுதான் நடந்திருக்கு. அதே மாதிரி எல்லாருமே பசுபதி கிசுபதி எல்லாருமே இருக்காங்க. போலீஸ் வந்துட்டாங்க. ஒரு கோவிலில் வந்து ஒரு பொது இடத்துல வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் பண்ணால் போலீஸ்காரங்க வரதானே செய்வாங்க. வந்து பயங்கரமாக வந்து என்னமாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. சூசைட் பண்ண முயற்சி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை வந்து அவங்க தடுத்துடுறாங்க போலீஸ். எதுக்கு அப்படின்னு சொல்லும் போது ப்ரெஸ் மீடியா எல்லாருமே வந்து எக்ஸிபிஷனை வந்து கவர் பண்ண போயிருக்காங்க. அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணு அவருக்காக கோவிலில் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இவர் வந்து அக்ரிமெண்ட் போட்ட கல்யாணம் பண்ண ஒய்ஃப் கிட்ட வந்து நின்று பேசிகிட்டு இருக்காரு. வாங்க நான் எங்கப்பா அப்படின்ட்டு அங்கே போகிறாங்க. இங்கே வந்து வெண்ணிலா வந்து அதை வீடியோ கவர் பண்ணிட்டு வந்து பா போட்டு காட்டினோடனே வந்து பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. விஜய் இப்போ வந்தே ஆகணும், இப்போ வந்து இப்போயே வந்து என் கழுத்தில் தாலி கட்டியே ஆகணும், வேற வழியே இல்லை, அவர் வந்தே ஆகணும் அப்படின்னு அவங்க வீம்பு பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. பார்ப்போம் விஜய் வந்து என்னெல்லாம் பயங்கரமாக டென்ஷன் ஆக போகிறாரு. ப்ரெஸ்ஸு மீடியா அவர் இப்போ காவேரி கிட்ட போனது வந்து அவங்க அம்மாவுக்குமே தெரிய சாரதாக்குமே தெரிய சான்ஸ் இருக்குது. அப்போ அவங்களும் சேர்ந்து பெரிய ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ண போகிறாங்க. அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க விஜய் காவேரி அப்படிங்கிறதான் அடுத்தடுத்து க வரப்போகிற அப்கமிங்கில் நடக்க போகுது. ஆனால் இந்த வெண்ணிலா மேட்ரு வந்து ப்ரெஸ்ஸு மீடியா செல்லில் வந்து அவர் பார்த்துட்டு தான் வரப்போகிறாரு. வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகி கத்த போகிறாரு. சண்டை ஃபைட்டு பயங்கரமாக இருக்க போது அன்பு மேலே பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆகி மழுக்கட்டும் போது தான் போலீஸ் அங்கே இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து போலீஸ் வந்து விஜய் அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. பயங்கரமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. உண்மையாக சொல்லணும்னா மகாநதி அல்டிமேட்டு பயங்கரமாக இருக்குங்க. என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு தெரியல. இந்த வெண்ணிலா பிரச்சனை முடிகிறது வரை ப எல்லாத்துக்குமே டென்ஷன் தான் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குது அப்படின்னு. அடுத்தடுத்து பயங்கரமாக இந்த இந்த வாரம் ஃபுல்லாகவே கொஞ்சம் பயங்கரமாக கொண்டு போவாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வந்திருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குது. இப்போ அன்பு கின்பு எல்லாம் வந்துட்டாங்க. வந்து எல்லாம் மொத்தமாக கோவிலில் இருக்காங்க. விஜய் வராரா வரலையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும்.